கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை மேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
என்னம்மா டைம் ஆச்சு, இன்னும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரலையே.
ஏங்க ஃபோன் பண்ணி பாருங்க.
போனை எடுக்கவே மாட்டேங்கிறாருமா.
ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட வந்துட்டு இருப்பாரோ?
இருக்கலாம்.
ஹாய் ஸ்ரீதர்.
அட ஜெகா, ஏ ஜெகா, எப்படிடா இருக்க?
ஸ்ரீதர்,
ஆ
பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. உன்னை இங்க பாப்பன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடா. என்ன என்ன பாப்ப நீ எதிர்பார்த்தியா?
ஆ நான் மட்டும் எப்படி எதிர்பார்ப்பேன்? உன்ன மாதிரி தானேப்பா நானும். ஆனா நான் உன்னை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தான்.
ஆ தம்பி.
என் பையன் சுந்தர்.
அப்படியா? ஆ
சுந்தர்
Hi sir, Sundar.
வாங்க தம்பி, சந்தோஷம்.
சுந்தர், நான் சொல்லுவேன்ல என் ஃப்ரெண்டு ஸ்ரீதர்னு, auditor, writer, multi talented person. இவனு சிஏ தான் பண்றான்.
ஓ, சிஏவா?
ஆமாம் சார்.
கங்க்ராட்ஸ், வாழ்த்துக்கள்.
ஸ்ரீதர், இவன் படிப்பு தான் எனக்கு பெரிய கவலையே. இவனை நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு இருபது கிலோ குறைஞ்சிட்டேன்னா பார்த்துக்கயேன். பத்து வருஷமா எழுதிக்கிட்டு இருக்கான், எழுதிக்கிட்டு இருக்கான், எழுதிக்கிட்டு இருக்கான், எழுதிக்கிட்டே தான் இருக்கான். இன்னும் முடிஞ்ச பாட காணோம். அதான் பச்சை புடவைக்காரியை பார்த்து எங்களையெல்லாம் கண் திறந்து பார்க்க மாட்டியான்னு கேட்டு போகலான்னு தான் இவனையும் கூட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா பேசுற? ஆ, சிஏ எக்ஸாம் என்ன பச்சை புடவை காரியம் நடத்துறா என்ன? அவ தான் உன்னையும் என்னையும் பாஸ் பண்ணி விட்டாளா? ஜெகா, படிச்ச பாடம் புரியலன்னா கூட ஒரு போட்டு மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்கி பாஸ் ஆயிடலாம். சிஏ அப்படி இல்லையேப்பா.
என்னப்பா பண்றது, இவனும் ரொம்ப மெனக்கடுறான், கஷ்டப்பட்டு ராப்பகலா படிக்கிறான். சினிமா பார்க்கறது இல்லை, மொபைல், ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் கிடையாது. ஆனால் ஒரு பேப்பர் கூட கிளியர் பண்ணலை.
அம்மா, நான் போய் சாமி பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவங்க வந்துட போறாங்கடி.
அம்மா, அவங்க வரதுக்குள்ள வந்துடுறேம்மா.
சரி போயிட்டு வா.
விடு, போயிட்டு வரட்டும்.
சரி ஜெகா, ஆ
அப்பா, நான் தனியாக போய் மீனாட்சி அம்மனை வேண்டிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ, போயிட்டு வாப்பா. என் பையங்கிறதுனால கூட அவ உன்னை ஃபெயிலாக்கி இருக்கலாம். தனியாக போய் மனசுருகி வேண்டிக்க. இந்த தடவை கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவ.
சரிப்பா, வரேன் அங்கிள், வந்துடுறேன்ப்பா.
போயிட்டு வாங்க தம்பி, போயிட்டு வாங்க.
ஆ,
ஆ ஜெகா, தங்கமான பையன்டா, கவலைப்படாத, கண்டிப்பா பாஸ் ஆயிடுவான்.
இந்த தடவை உன் பச்சை புடவைக்காரி கண் திறந்து பார்த்துருவாளா?
கண்டிப்பாடா, நடக்கும். ஆமா, நீங்க ரெண்டு பேர் மட்டுமா எப்படி சமாளிக்கிறீங்க? லட்சுமி சாமி கிட்ட போய் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல்ல. ஆ, சரி, டக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியதானே?
சேச்சே, என்ன ஸ்ரீதர் இப்படி சொல்லிட்ட? நான் இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணா நல்லாவா இருக்கும்?
ஏய் ஏய் ஏய், நான் உனக்கா சொன்னேன்? உன் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைன்னு சொன்னேன்.
அவன் சிஏ பாஸ் பண்ணிட்டானா அடுத்த முகூர்த்தத்திலே அவனுக்கு கல்யாணம் தான்.
ஆமா, பொண்ணு பார்த்துட்டியா?
இன்னும் பார்க்கலப்பா. ஆனா ஒரு தடவை என் லட்சுமி ஒரு ஓவியத்தை காமிச்சு பொண்ணு இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கா. அதனால அதே மாதிரி பொண்ணைத்தான் பார்த்து ஆகணும்.
ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. உன் பையன் சிஏ பாஸ் பண்றதே கஷ்டம்னு சொல்ற. அப்படி அவன் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் லக்ஷ்மி ஓவியத்துல காட்டின பொண்ணு மாதிரி பாக்குறதுன்னா நடக்கிற காரியமா? கிடைச்சா சரி, கிடைக்கலன்னா என்ன பண்ணுவ?
கிடைச்சுதான் ஆகணும்.
கரெக்ட். கிடைக்கலன்னா அதுக்கு இந்த பச்சை புடவைக்காரி தான் காரணம்னு உன் மகனை இங்க கோயிலுக்கு கூட்டு வந்து சண்டை போடுவ, அப்படிதானே?
கண்டிப்பா சண்டை போடுவேன். என் பொண்டாட்டிய காப்பாத்து தாயேன்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவளை கூட்டிட்டு போயிட்டா. கஷ்டமா இருந்தாலும் தாங்கிக்கிட்டேன். இப்பதான் செவிடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி ஊதிக்கிட்டு இருக்கேனே, அவளுக்கு இது கூடவா கேட்காது? இத பாரு ஸ்ரீதர், என் பையன் சிஏல பாஸ் பண்ணி லட்சுமி காட்டின பொண்ணு மாதிரி என் பையனுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கல, அப்புறம் இந்த பச்சை புடவைக்காரி சாமியே கிடையாது, வெறும் கல்லுதான்.
ஜெகா, ஜெகநாதா, பொறுமையாரு, இதுக்கு மேல எதுவும் பேசாத. நான் சொல்றேன், அந்த மீனாட்சி அம்மன் அருளால உன் பையன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அவன் சிஏ பாஸ் ஆயிடுவான், நீ நினைச்சபடியே பொண்ணும் ஓகே ஆயிடும். போதுமா?
அப்படியாடா?
ஆமாடா, ஆமா, பாஸ் ஆயிடுவான், கல்யாணமும் ஆகும்.
இந்த தடவை கண்டிப்பா பாஸ் ஆயிடுவானா?
சரியா?
சரிடா.
பையன் வரட்டும், ரெண்டு பேரும் லஞ்சுக்கு வரீங்க வீட்டுக்கு. ஆ,
ஆ, இல்லப்பா, இன்னைக்கு நான் காலேஜ் ஹவுஸ்ல போய் சாப்பிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நாளைக்கு வேணா என் பையனோட உன் வீட்டுக்கு வர்றேன்.
கண்டிப்பா வருவல்ல?
கண்டிப்பா வர்றேன்.
சரி.
நானும் போய் பச்சை புடவைக்காரிட்ட வேண்டிட்டு வர்றேன்.
ம். அம்மா தாயே, இந்த வெள்ளந்தியான மனுஷனை ஏம்மா இப்படி கஷ்டப்படுத்துற?
ம், இதோ புரோக்கர் வந்துட்டாரு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஏன் என்னாச்சு?
மீனாட்சி பொண்ணுக்கு ஏற்கனவே நிச்சயம் பண்ணி கல்யாணம் நின்னு போன விஷயத்த ஏன்டா என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபுல்லா என்னை அடிக்க வந்துட்டாங்கய்யா.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஏன் இந்த மீனாட்சி இப்படி சோதிக்கிறான்னு தெரியலையே.
அப்ப நான் கிளம்புறேங்கய்யா.
சரிப்பா.
நீ வா, வீட்டுக்கு போலாம்.
ஏங்க, பொண்ணு வந்துட்டங்க, அப்புறம் போலாம்.
படிச்சு வளர்ந்த ஊர்ல வீட்டுக்கு வர வழி தெரியாதா? வந்துருவா, வா போலாம்.
இருங்க, மீனாட்சியை கும்பிட்டுட்டாவது போலாம்.
கும்பிட்டு என்ன ஆக போகுது, வா போலாம் வா.
அம்மா தாயே, வருஷ வருஷம் உனக்கு திருக்கல்யாணம் நடக்குது. உன் பேர் வச்சிருக்கிற இந்த மீனாட்சிக்கு ஏம்மா இன்னும் நடக்கல? நடத்தி வைம்மா, நடத்தி வை தாயே. அகிலாண்டேஸ்வரி தாயே மீனாட்சி அம்மா, அம்மா மன்னிச்சுக்கம்மா தாயே.
அதான் சன்னதியிலேயே கும்பிட்டுட்டியே. உட்கார். உனக்கு நான் ஒரு காட்சியை காட்டுகிறேன், அங்கே பார்.
பசங்களா, உங்க எல்லாருக்கும் ஒரு புதையல் பெட்டி கிடைக்க போகுது. இங்க இருக்கிற எல்லாருமே ஆளுக்கு ஒரு சாவி எடுத்துக்கோங்க. அந்த சாவி கூடவே ஒரு குறிப்பும் இருக்கு. நம்ம பள்ளி முழுக்க நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கலர் பெட்டிகளை கட்டி வச்சிருக்கோம். அத படிச்சு புரிஞ்சு சரியான இடத்துக்கு போய் கரெக்டான பெட்டியை கண்டுபிடிச்சிங்கன்னா அதுல உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்கும். நீங்க வேற பெட்டியை மாத்தி திறந்தா அது திறக்காது. உங்க சாவி உங்க பெட்டியை மட்டுமே திறக்கும். குறிப்பு புரியாம வேற பெட்டியில உங்க சாவிய போட்டு கொஞ்சம் கவனக்குறைவாவோ மொரட்டுத்தனமாவோ நீங்க திறந்தீங்கன்னா சாவி உடைஞ்சிரும். அப்படி சாவி உடைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கான புதையல் இருக்கிற பெட்டியை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சா கூட உங்களால திறக்க முடியாது. அதனால குறிப்பை படிச்சு உங்க பெட்டிய சரியான அடையாளம் கண்டுபிடிச்சு திறந்தா மட்டுமே உங்களுக்கான கிஃப்ட் கிடைக்கும். உங்களுக்கான பெட்டி இல்லாம வேற ஒரு பெட்டியை பார்த்து அடடா இது ரொம்ப அழகா இருக்கே, இது நம்ம பெட்டியா இருக்காதான்னு ஏக்கப்பட்டு ஆசையோட திறந்து திறக்க முடியாம சாவி உடைஞ்சதுன்னா உங்க கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்காது. சரியா? நான் சொன்னது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுதா? ஒவ்வொருத்தரா சாவி எடுத்துக்கோங்க.
தாயே, என்னம்மா இது விளையாட்டு இவ்வளோ சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கும்போது பாதியிலே நிறுத்திட்டீங்களே.
அது விளையாட்டல்ல, அதுதான் உங்கள் வாழ்க்கை. அந்த சாவியைப் போல் நான் உங்கள் எல்லோருக்கும் ஒரு திறமையை கொடுத்திருக்கிறேன். அதை வைத்து உங்கள் புதையலை நீங்கள்தான் தேட வேண்டும். கோடிக்கணக்கானவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே தங்களுக்கான புதையலை சரியாக கண்டுபிடித்து திறக்கிறார்கள். வாழ்க்கையில் வெற்றியும் பெறுகிறார்கள். மற்றவர்களோ அடுத்தவர் பெட்டியை பார்த்து அந்த அழகில் கவர்ச்சியில் மயங்கி இது என் புதையலாக இருக்கக்கூடாதா என்று நினைத்து அதை திறக்க முயற்சித்து சாவியவே உடைத்து விடுகிறார்கள்.
இறுதியில் தங்களுக்கான புதையல் பெட்டி இதுதான் என்று தெரியும் பொழுது திறப்பதற்கு சாவி இருக்காது. புரிகிறதா?
புரியுதும்மா. என் நண்பன் ஜெகநாதன் நாளைக்கு வீட்டுக்கு சாப்பிட வர்றதா சொல்லியிருக்கான். அப்பா அவன்கிட்ட உன் மகனோட விருப்பம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கன்னு சொல்றேன்.
<laughs> அவசியமில்லை. உன் நண்பனின் மகன் அவனுக்கான சாவியை வைத்து அவனுக்கான சரியான பெட்டியை ஐந்து வருடங்களுக்கு முன்பே திறந்து விட்டான். அது இதுவரை உன் நண்பனுக்கு தெரியாது.
தாயே, என்னம்மா சொல்ற? அவன் உங்களை வெறும் கல்லு மண்ணுன்னு திட்டிக்கிட்டு இருந்தானே.
<laughs> அவனும் அறியா பிள்ளைதான். என்ன செய்ய? <laughs> நீயும் உன் நண்பனும் பேசிக் கொண்டிருக்கும் போது அவனது மகன் என்னை மனமுருகி வேண்டி கும்பிடப் போவதாக சொல்லிச் சென்றானே, அவன் எங்கு சென்றான், என்ன நடந்ததென்று உனக்கு தெரியுமா?
தாயே, அவன் உங்களை கும்பிட வரலையாம்மா?
<laughs> வந்தான். அங்கே நான் நடத்திய நாடகத்தை பார்.
இங்க ரெக்கார்ட் நோட் முடிக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
நான் ரெக்கார்ட் நோட் முடிக்க முடியாம வச்சிருக்கேன்.
ஏன்?
படம் வரைய முடியல.
ம், கண்ணு பார்த்தா கை வரைய போகுது, இதில் என்ன பிரச்சனை உனக்கு?
உனக்கு என்னப்பா, நீ ஈஸியா சொல்லிட்ட, எனக்கு வரமாட்டேங்குதே.
இப்போ என்ன, உனக்கு படம் வரைஞ்சி கொடுக்கணும் அவ்வளோதானே?
ம் ஆ ஆ.
இதுக்கு போய் சலிச்சுக்கிற? உட்காரு, வரைஞ்சி தரேன்.
அப்பா
ஏய், இது எதுக்கு நீ எடுத்த?
எப்பட்றா அப்படியே தத்ரூபமா வரைஞ்சு வச்சிருக்க?
ஆ,
எனக்கு என்னவோ என்ன நானே பாக்குற மாதிரி இருக்கு.
அதான் சொன்னல, கண்ணு பார்த்தா கை வரைய போகுது. சரிந்தா, உன் ரெக்கார்டு முடிஞ்சது, எடுத்துட்டு கிளம்பு.
டிராயிங்ல இவ்ளோ டேலண்ட் இருக்குன்னா நீ ஏன் அதுல கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது?
உனக்கு என்ன, நீ ஈஸியாக சொல்லிட்ட. ஆனால் எங்கள் அப்பா இப்போவே அது படிக்கணும் இது படிக்கணும் சொல்லிகிட்டே இருக்காரு.
ஆ,
அப்படி இருக்கும்போது நான் எப்படி டிராயிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது?
உனக்கு இஷ்டமே இல்லாம எந்த விஷயமும் பண்ணக்கூடாது சுந்தர்.
என்ன திடீர்னு மீனாட்சி நினைப்பாவே இருக்கு.
ஹம். ஸோ
இப்போ எதுக்கு இந்த அக்னி பார்வையெல்லாம்? உனக்கு பசி, லஞ்சு பாக்ஸை மறந்து வச்சுட்டு வந்துட்ட. அது நம்ம வயிற்றுக்கு தெரியுமா? அதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்று லஞ்சு பிரேக்கில் வீட்டுக்கு போயிட்டு வரணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யார் கூடவாவது ஷேர் பண்ணி சாப்பிடவாது தெரியணும். இதில் எதுவுமே பண்ணாமல் இருந்தா இப்படி தான் எரிச்சலாக இருக்கும். புடி, இப்போதைக்கு இதை சாப்பிடு, நான் வேறு ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். புடி.
நீ மீனாட்சி தானே?
நீ சுந்தர் தானே?
எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ எப்படி இங்க? புரியுது, கோயிலுக்கு சாமி கும்பிட தான் சார் வந்திருக்கீங்கன்னு.
ஆ,
ஆனா நான் கேட்டது அது எப்படி கரெக்டா எங்க ஊரு கோயிலா பார்த்து சாமி கும்பிட வந்திருக்கேன்னு.
சாரிப்பா, நீ இவ்வளோ பெரிய ஊருக்கு சொந்தக்காரன் எனக்கு சத்தியமா தெரியாதுமா.
ம்,
நீ இன்னும் இந்த அக்னி பார்வையை விடவே இல்லையா? ஆமா, நீங்க எப்ப இந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆனீங்க?
காலம் அதுவா ஒரு திட்டத்தை போட்டு அத சரியா செயல்படுத்தும். ஆனா நாம தான் அதெல்லாம் சுத்தமா புரிஞ்சுக்காம ஏதேதோ திட்டம்லாம் பலமா போடுவோம். அப்படிதான் இதுவும். ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்க அப்பாக்கு இந்த ஊரு தான் பொழப்புக்கு கை கொடுத்துச்சு. அதான் இங்க வந்து செட்டில் ஆயிட்டோம். ம், என்ன சிரிப்பு?
இல்ல, எப்பவும் துரு துருன்னு இருந்துகிட்டு அப்பப்போ நுனிமுக்குல கோவத்தை வச்சுக்கிட்டு இருந்தாலும் உன் பேச்சுல ஒரு தெளிவு இருக்கும். அப்படிப்பட்ட மீனாட்சி இப்போ தத்துவம்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சேன்னு நினைச்சேன், சிரிப்பு வந்துருச்சு.
ஆமா, இப்ப நீ என்ன பண்ற சுந்தர்?
எல்லாம் அந்த ஜெகநாதன் முடிவுப்படி தான் போயிட்டு இருக்கு.
புரியலையே.
இஷ்டமே இல்லாத ஒரு விஷயத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சி இருபதாவது அட்டம்ப்ட். சரி, நான் பண்றது இருக்கட்டும், நீ என்ன பண்ற மீனாட்சி?
நான் உன் அளவு டேலண்ட்லாம் இல்லப்பா. ஏதோ ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாம் எழுதினேன். இப்போ பேங்க்ல குப்பை கொட்டிட்டு இருக்கேன்.
ஓ, பேங்க்ல மட்டும்தானா?
ம்
இல்ல பேங்க்ல குப்பை கட்டுறேன்னு சொன்னியே, அதான் அங்க மட்டும்தானா இல்ல குடும்பம் குழந்தை குட்டின்னு வீட்லயும் தானான்னு கேட்டேன்.
ம் அமையல, கொட்டல, அவ்வளவுதான்.
ஹேய், வெரி சாரிப்பா.
இதுக்கு எதுக்கு சாரி? ஒரு சம்பந்தம் நிச்சயமாயி நின்னு போச்சு. அதுக்கப்புறமா இப்ப வரைக்கும் அமையலன்னு நினைக்கிறேன்.
என்ன பதில் இது நினைக்கிறேன்னு?
ஆமா, இப்ப கூட ஒரு மாப்பிள்ளை வீடு கோவில்ல வச்சு ஃபார்மாலிட்டிக்காக பாத்துக்கலான்னு சொல்லிட்டு அப்புறமா டீட்டெயில்டா பேசிக்கலான்னு சொன்னாங்க. நான் என் அம்மா அப்பா எல்லாரும் ஃபேமிலியோட வந்துட்டோம். இப்போ இது வரைக்கும் என் அப்பா அம்மா என்ன தேடியே வரலையே. அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரல, இதுவும் அமையலன்னு தானே அர்த்தம். அதான் அப்படி சொன்னேன்.
மீனாட்சி, உன் திருவிளையாடல எதுவும் ஒன்னா? உன் முடிவும் என் முடிவும் ஒன்னா இருந்தா இருந்தா என்ன இருக்கணும், அவ்வளவுதான்.
யாரையோ பார்க்கணும்னு இங்க வர வச்ச தாயே, இப்போ என்னைய நல்லா புரிஞ்சவனை பார்க்க வச்சிருக்க. இது என்ன கணக்குன்னு தான் எனக்கு தெரியல. ஆமா, நீ?
நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு கேட்க வர, அதானே?
ம்
பேங்க் ஆஃபீஸரா இருக்க உனக்கே சம்மந்தம் அமையலன்னும் போது வெட்டி ஆஃபீஸரா இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்க எனக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்?
<laughs> Thanks.
என்ன சொன்ன?
இல்ல, இப்பவும் நீ படம் வரைஞ்சிட்டு தான் இருக்கியா?
படிக்கிற வேலையே ஒழுங்கா பண்ண முடியாம இருக்கேன்னா எங்கிருந்து படம்லாம் வரையிறது? அதெல்லாம் டச் விட்டு போச்சு.
ஓ, ஆமா, உனக்கு ஓவியர் ஜகாவை தெரியுமா?
எனக்கு ஓவியர் ஜெயராஜ் தெரியும். அவரோட ஓவியம் எல்லாத்துலேயும் ஜே அப்படின்னு ஒரு கையெழுத்து போட்டு பத்திரிக்கையில வரும். ஆனா யார் இந்த ஜகா?
எனக்கும் தெரியல. அவரோட போட்டோ ஒண்ணு கூட இது வரைக்கும் பத்திரிக்கையில வந்ததே கிடையாது. நானும் எல்லா பத்திரிக்கை ஆபீஸையும் காண்டாக்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அவரை ரீச் பண்ணவே முடியல.
அப்படி என்ன ஸ்பெஷல் அவர்கிட்ட?
அவரோட டிராயிங்கும் அதுல வர ஹீரோயின் படமும் ரொம்பவே ஸ்பெஷல். இங்க பாரேன்.
இதுல வர முத்திரை கதையில எல்லா ஓவியமும் அவர் வரைஞ்சதுதான்.
ம், நல்லா இருக்கே.
ஏய், என்ன இவ்ளோ சாதாரணமா சொல்லிட்ட? நீ ஸ்கூல்ல இருக்கும்போது வரைஞ்ச என்னோட படம் மாதிரியே இல்ல இந்த ஹீரோயின் படம்.
எங்க? ஆமா, அப்படியே தான் இருக்கு.
இவ்ளோ நாள் நீ தான் எங்கேயோ இருந்து இந்த படம்லாம் வரைஞ்சிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ மட்டும் உன் திறமைய கரெக்டா யூஸ் பண்ணிருந்தா ஒரு பெரிய ஆர்டிஸ்டா இருப்ப.
ஆகலையே, என்ன பண்ணலாம்?
அட்லீஸ்ட் சிஏவாது சீக்கிரம் பாஸ் பண்ணு.
உனக்கு அந்த ஓவியர் ஜகாவை பார்க்கணுமா?
வேண்டாம்பா,
ஏய், எத்தனை வருஷமா தேடிட்டு இருந்த?
தேடின, ஆனா இப்போ வேண்டாம். நீ சிஏ பாஸ் பண்ணு.
ம், உனக்கு இப்ப பார்க்க விருப்பம் இல்லைனாலும் இப்ப அந்த ஓவியர் ஜகாவை பார்த்துக்கிட்டு தான் இருக்க. அந்த ஓவியர் ஜகா கூட தான் இப்போ நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஏய், நான் அப்பவே கேட்டேன்ல, சத்தியமா சொல்றேன், உன்னை இப்படி இங்க அவ முன்னாடி சந்திப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்ல.
ஏய்,
ஆனா இதெல்லாம் அவ நடத்தி தருவான்னு நம்புன, நடத்தி தந்துட்டா.
ம்,
ஆமா, சுந்தர்னு அழகான பேரை விட்டுட்டு அது என்ன ஜகா?
நான் ஓவியத்தை நேசிக்கிறத விட எங்க அப்பா என்ன நேசிக்கிறாரு. எங்க அப்பா நேசிக்கிற ஓவியம்னா. ஆனா அவருக்கு நான் செய்ய முடிச்சே ஆகணும். அவருக்காக அதையும் நான் இன்னும் சின்சியரா முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். அவருக்கே தெரியாம நான் வரைகிற படத்துக்கு அவரோட ஜெகநாதன்ற பேரை சுருக்கி ஜகான்ற பேர்ல வரைஞ்சி வெளியிடுறேன்.
வா, எவ்வளவு நாளா தேடிக்கிட்டே இருந்தேன், நீதான் எனக்கு தெரியாமலே போச்சு. பாரேன், இதுதான் விதிங்கிறது.
அப்பா அப்பா இது
அங்கிள், நானும் சுந்தரும் ஸ்கூல்ல.
ஓவியர் ஜெகா, நீ ஒரு ஓவியர்னே தெரியாம பென்சிலையும் பிரஷையும் கொடுக்க வேண்டிய கையில பேனாவையும் கால்குலேட்டரையும் கொடுத்து இத்தனை வருஷம் உன்னை சிரமப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிரு.
அப்பா.
உன் அம்மா நீ வரைஞ்ச ஒரு படத்தை என்கிட்ட காட்டி, அப்ப அந்த படத்தை நீதான் வரைஞ்சேன்னு எனக்கு தெரியாது. இந்த ஓவியத்துல இருக்கிற பொண்ணு மாதிரி தான் எனக்கு மருமக வரணும்னு என்கிட்ட சொன்னா. ஆனா அதை தெரிஞ்சு சொன்னாளா தெரியாம சொன்னாலான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவ சொன்ன மருமகளை நான் இன்னைக்கு பார்த்துட்டேன்.
என்ன விளையாட்டுமா இது? ஏற்கனவே சுந்தருக்கு அவன் சாவி எது, புதையல் பெட்டி எதுன்னு காமிச்சிட்டீங்க. சின்ன வயசுல காதலிச்சாலும் உண்மையா காதலிச்ச அந்த ரெண்டு பேரையும் உங்க சன்னதியிலேயே வச்சு சேர்த்து வச்சிட்டீங்க. என் நண்பனுக்கு உண்மையை புரிய வச்சிட்டீங்க. என்னதான் சிலர் உங்களை கல்லு மண்ணுன்னு திட்டுனாலும் உங்களை கடைசியில தேடி அவங்க ஏன் வராங்கன்னு இப்பதான் புரியுதுமா.
எல்லா பெட்டியும் சாவியும் விளையாட்டுதான். நம் சாவிக்கான பெட்டியை கண்டுபிடித்து விட்டால் புதையல் நிச்சயம். நீ உன் சாவியையும் புதையலையும் கண்டு கொண்டாயா?
அம்மா, என் புதையலே நீங்க தான்.
<laughs>
உங்க அருளால அந்த புதையலை பக்திங்கிற சாவியை வச்சு திறந்துட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் செய்வேன். காவியம் படைக்க சொன்னாலும் சரி, கழிப்பறையை சுத்தம் செய்ய சொன்னாலும் சரி, அதை நான் அன்போட செய்வேன். பச்சை புடவைக்காரி தாயே.